வந்து அந்த ஏர்போர்ட் கட்டுறத பத்தி சொன்னேன் இல்லீங்களா அது வந்து இங்க கட்டினா அந்த ஜவுளி தொழில்லாம் ரொம்ப நல்லா டெவலப் ஆகும்ன்றது உண்மையான விஷயம்தான் பட் அட் சேம் டைம் இந்த பரந்தூர் மாதிரியே இந்த மக்கள் பாதிக்காத வண்ணம் அந்த இடங்களா பார்த்து அந்த ஏர்போர்ட் கட்டினா இன்னும் நல்லா இருக்கும் அப்புறம் நம்ம கரூர் பிரச்சனைக்கு வருவோம் இந்த மணல் கொள்ளை மணல் கொள்ளை தாங்க கரூரோட தீராத தலைவலி மணல் கொள்ளை கரூரை வறண்ட மாவட்டமாக மாக்கிட்டதை மட்டும் இல்லாம சட்டவிரோத கல்குவாரிகள் கரூரின் கனிம வளத்தை அழிச்சுக்கிட்டு இருக்கு இதுக்கு காரணம் யாரு சிஎம் சார் சார் பதினோரு மணிக்கு பதவி ஏத்துக்கிட்டா மணல் கொள்ளை அடிக்கலாம் ஓபனா சொன்னவங்க இருபத்தி ஆறுல மணல் கொள்ளை அடிக்கிறவங்க கிட்ட இருந்து அதுல வர பணத்தை வச்சு தமிழ்நாட்டு மக்களை விலைக்கு வாங்கிடலாம்னு கனவு காண்றவங்க கிட்ட இருந்து நம்ம காவிரி தாய்க்கும் கரூருக்கும் விடுதலை வேண்டுமா வேண்டாமா கிடைக்கும் கவலைப்படாதீங்க தமிழ்நாட்டின் மூன்றாவது பெரிய ஏரி இங்க இருக்கிற பஞ்சப்பட்டி ஏரி அதோட பருப்பு ஆயிரம் ஏக்கருக்கு மேல அந்த ஏரி நல்லா இருந்தா விவசாயம் செழிப்பா இருக்கும் விவசாயம் செழிப்பா இருந்தா மொத்தமா பல லட்சம் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் ஆனா பல வருஷமா அது சீரமைக்காம அதுக்கு தண்ணி வர்ற வழிகளை சரி செய்யாம போட்டு வச்சிருக்கிறாங்க இந்த ஆட்சி செய்யறவங்க நம்ம ஆட்சி அதாவது உங்க ஆட்சி வரும் அன்னைக்கு இந்த பஞ்சப்பட்டி ஏரிக்கு உயிர் வரும் உங்க முகத்தில் நிம்மதி சந்தோஷம் எல்லாம் திரும்ப வரும் ஜவுளி தொழில் கரூர் நகரை வளர்த்தெடுக்குது இருந்தாலும் மக்கள் பாதிக்காத வண்ணம் ஜவுளி தொழிற்சாலைகள் இருந்து வெளியேறிய கழிவுகளை சுத்திகரிக்க அறிவியல் பூர்வமான நடவடிக்கைகள் எந்த அரசும் எடுக்கவே இல்லை என்ற கவலை மக்கள் கிட்ட இருக்கு இதை தீர்க்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் அலசி ஆராய்ந்து உண்மையாகவே நாம அவற்றை முன்னெடுப்போம் இப்ப நான் ஒரு விஷயத்தை பத்தி முன்னாடியே பேசலாம்னு சொன்னேன்ல இப்ப அந்த விஷயத்துக்கு வருவோம் இப்போ கரூர்ல வழி விட்டுருங்க அகெயின் அப்ப நம்ம ஆம்புலன்ஸ் கொஞ்சம் வழி விட்டுருங்க நண்பா பிளீஸ் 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 கொஞ்சம் வழி விட்டுருங்க கொஞ்சம் அந்த வழி விட்டீங்கன்னா அந்த ஆம்புலன்ஸுக்கு அவங்களுக்கு கூட்டிட்டு போகணும் அந்த வழி விட்டுருங்க அப்படியே Oke. Okay. Pes lama. Kontinipan lama. இங்க கரூர்ல இருக்கிற முக்கியமான பிரச்சனைகளை பத்தி நம்ம பாத்தோம் இல்லையா இன்னொரு முக்கியமான பிரச்சனைக்கு காரணமா இருக்கிற ஒருத்தரை பத்தி நம்ம பேசாம போனா நல்லாவா இருக்கும் கரூர் வரைக்கும் வந்துட்டு அவரை பத்தி பேசாம போனா நல்லா இருக்குமா நல்லா இருக்காதுல எதுக்கு சுத்தி வளைச்சுக்கிட்டு ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கே வருவோம் இந்த கரூர் மாவட்டத்தில் ஒரு மந்திரி மந்திரின்னு ஒருத்தர் இருந்தார்ல இப்ப ஒரு மந்திரி இல்ல ஆனாலும் மந்திரி மாதிரி நான் யாருன்னு உங்களுக்கு சொல்லிதான் தெரியணுமா என்ன ஒரு க்ளூ ஒண்ணு பாட்டிலுக்கு பத்து ரூபா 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 இப்ப ரீசெண்டா கரூர்ல ஒரு விழா ஒன்று நடத்தினாங்களே முப்பது பேர் விழாவா ஆ விழாப்பா கன்ஃபியூஸ் அந்த விழாவில் பத்தி உச்சி மேல தூக்கி வச்சு மெச்சினதெல்லாம் நம்ம காதால கேட்டோம் இல்லையா இதே சிஎம் அவர்கள் இதே கரூருக்கு வந்தப்போ எதிர்கட்சியா இருந்தப்போ அந்த மாஜி மந்திரியை பத்தி என்னெல்லாம் சொன்னாரு என்னெல்லாம் கேட்டாரு ஐயா ஃபேக் செக் நண்பர்களே இதெல்லாம் நீங்க பெருசா ரிசர்ச் பண்ணணும்னு அவசியமே இல்ல யூடியூப் ஓபன் பண்ணி பாருங்க தெரிஞ்சிருவீங்க மிரண்டுவீங்க இந்த திமுகவுக்கு இந்த மாஜி மந்திரி இப்ப என்னவா இருக்கிறாரு அப்படின்னு மக்கள் பேசிக்கிறாங்க தெரியுமா இந்த திமுக குடும்பத்துக்கு ஊழல் பண்ற பணத்தை எல்லாம் டுவெண்டி போர் இன்டூ செவன் டெலிவரி பண்ற ஒரு ஏடிஎம் மிஷினா இருக்கிறாராம் அப்படின்னு நான் சொல்லுங்க ஊருக்குள்ள பேசிக்கிறாங்க சரி ஓகே இன்னொரு முக்கியமான விஷயம் இங்க போலீஸ் பாதுகாப்புலாம் இருக்கா இல்லையா போலீஸோட கைகள்லாம் கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன் போலீஸ் சார் மக்கள் தான் சார் எஜமானர்கள் மக்களுக்காக மட்டும் தான் பயப்படணும் வேற யாருக்காக அவசியமே கிடையாது அதிகாரம் கை மாறும் உண்மையான மக்களாட்சி மனசாட்சி உள்ள மக்களாட்சி அமையும் அப்ப தெரியும் எல்லாருக்கும் சுதந்திரமும் பாதுகாப்புமும் நூறு சதவீதம் வரும் தேங்க்யூ நண்பா கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் அஸ்மிகா ஒன்பது வயசு ஒரு பொண்ணு காணுமா நீங்களே வயசுல ஒரு பொண்ணு காணுமா தம்பிகளா கொஞ்சம் தேடி கண்டுபிடிச்சு கொடுத்துருங்க அஸ்மிகா பிளீஸ் சார் பிளீஸ் தேங்க்யூ சி யூஆர் தேங்க்யூ கான்பிடென்டாருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம்